சீரற்ற காலநிலை காரணமாக நாங்கள் நேற்று அறிவித்தது போன்று காபோத உயர்தர பரீட்சை ஆனது பிற்போடப்பட்டிருந்தது. இன்றைய தினம் நாங்கள் நடத்திய சில கலந்துரையாடல்களின் அடிப்படையில் சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் இந்த காலநிலை பாதகமான நிலைமை கொண்டு செல்லப்படுவதால் பாடசாலை ஆரம்பமாவது பதினாறாம் தேதியாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆகவே க நாங்கள் முதல் தீர்மானிக்கிறபடி பத்தாம் தேதி பாடசாலையானது ஆரம்பிக்கப்பட மாட்டாது, பதினாறாம் தேதிக்கே பாடசாலை ஆரம்பிக்கப்படுவதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிற்போடப்பட்ட பரீட்சையானது முழுமையாக பிற்போடப்படுகின்றது. அதாவது வருகிற கிழமை எந்த ஒரு பரீட்சையும் நடத்துவதற்கில்லை. ஐந்தாம் தேதி வரையும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட பரீட்சைகள் முழுமையாக பிற்போடப்படுவதுடன் அவை சம்பந்தமான அறிவுறுத்தல்கள் பச பிறகு உங்களுக்கு நாங்கள் அறிவிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். அதே போல உயிர் பரீட்சை, அதாவது கல்வி பொதுதராதர தொழில்நுட்ப பரீட்சை அதிகம் காலதாமதமின்றி பிற்போடப்படுகின்றது. அது சம்பந்தமான அறிவுறுத்தல்களும் பரீட்சை திணைக்களத்தால் பிறகு அறிவிக்கப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குமான பரீட்சைகள் நாங்கள் ஐந்தாம் தேதி வரை நடாத்த திட்டமிடப்பட்ட ஏற்கனவே திட்டமிடப்பட்ட பரீட்சைகள் அத்தனையுமே பிற்போடப்பட்டிருக்கிறது. ஆகவே வருகிற கிழமைகளில் பரீட்சைகள் எதுவுமே நடத்துவதற்காக இல்லை.